ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குளத்துக்கு மீன் பிடிக்க தான் வந்திருந்தோம். பாருங்கள், எடுத்தோன்னே எங்கள் அப்பா போட ஆரம்பிச்சிட்டாங்க. கடிக்குதுன்னு நினைக்கேன். கடிக்குது, மாட்டிக்கிட்டு ஒரு குட்டி மீன் மாட்டிக்கிட்டு பாருங்கள். ரொம்ப சின்ன சைஸு. இதை குளத்துல விட்டுறணும். குட்டி சைஸாக இருந்தால் குளத்துல விட்டுறணும். என் தம்பி தான் எடுத்து போடுறான் பாருங்கள். சேஃப்டியான க்ளவுஸ் எல்லாம் போட்டு தான் எடுக்கான். இந்த குளம் ஆழம் கம்மி, முட்டோடி கீழே கம்மியாக தான் இருக்கும் ஆழம், அவ்வளோ கம்மியானது. இதை குளத்துல விட்டுரும். சின்ன மீனால். எங்கூட இன்னொரு மாமாவும் மீன் பிடிக்க வந்தாங்க. எங்கள் அப்பாவும் அந்த மாமாவும் தான் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. என் தம்பி மீனெல்லாம் எடுத்து பைக்குள்ளே போடுவான், இல்லாட்டி குளத்துக்குள்ளே போடுவான். அதான் வேலை அவனுக்கு. க்ளவுஸ் போட்டுட்டு தான் எல்லாம் கலத்துவான், இல்லாட்டி குத்திரும் கையில். பாருங்க, மீன் அடிச்சிருச்சா? இல்லை இல்லை, அடிக்கலை, மிஸ் ஆயிடுச்சு ஒரு மீன். எங்கள் அப்பா போடுறாங்கன்னு நினைக்கேன். போட்டுட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு இப்போ அடிக்கும் போல். கடிச்சிட்ருக்கு. இந்த மாமாவுக்கும் கடிக்குது, எங்கள் அப்பாவுக்கும் கடிக்கி. அந்த மாமாவுக்கு மாட்டிக்கிட்டு. எங்கள் அப்பா இப்போ தான் போடுறாங்க. நல்லா போட்டிருக்காங்க பாரு. எங்கள் அந்த மாமாவுக்கு மாட்டிட்டு. ஓரளவு பெரிய மீனாக தான் இருக்குது. இதை பைக்குள்ளே போட்டுடலாம். அந்த மாமா டபுள் ஹுக்கு போட்டிருக்காங்க. எங்கள் அப்பா சிங்கிள் ஹுக்கு தான் போட்டிருக்கு. எங்கள் அப்பாவுக்கு ஒரு மீன் மாட்டிட்டு, கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் தான். பாருங்க பாருங்க, கொஞ்சம் பெரிய மீன் தான். கையோடி கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இந்த சைஸ் அளவில் தான் அங்கே மீனெல்லாம் உண்டு. ரொம்ப பெரிய மீனெல்லாம் கிடையாது. மேக்ஸிமம் இந்த சைஸில் தான் இருக்கும். நம்ம பைக்குள்ளே போட்டுருவோம். பாருங்கள், எவ்வளோ பிடிச்சிருக்கோம், எவ்வளோ பிடிச்சிருக்கோம். பிடிச்சதுல இதுதான் பெருசாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நிறைய பிடிச்சாச்சு. எங்கள் அப்பா புழு கொறுத்துட்ருக்காங்க பாருங்கள். குளம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நடுசில் ஒரு மரம் நிற்கி. ஏன்னா ஆழம் கம்மி பற்றியலா, அதாங்க நடுசில் ஒரு மரம் நிற்கி. இந்த மாமாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒரு மீன் மாட்டிட்டு. குட்டி மீன் தான் நினைக்கேன். சிவப்பு கலர் கண்ணோடி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் மீன். இதை பைக்குள்ளே போட்டுரும். கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கிறதுனால பைக்குள்ளே போட்டுரும். பாருங்க, எவ்வளோ மீன் பிடிச்சாச்சு. வந்து 5 நிமிஷம் தான் இருக்கும், அதுக்குள்ளே இவ்வளோ மீன் பிடிச்சிட்டா.
புழு குறுத்துட்ருக்காங்க. புழு குறுக்குக்கு ஒரு அரை மணிக்கூர் ஆகும். மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணிக்கூர் ஆகும். அடுத்து யார்? குட்டி மீன் மாட்டிக்கிட்டு. சின்ன மீன், பொடி மீன், குட்டி மீனாக தான் இருக்குது. உள்ளே விட்டுரும். குட்டி மீன் உள்ளே விட்டுரு. விட்டாச்சு. நிறைய மீன் பிடிக்கும். இந்த இடத்துல நிறைய மீன் இருக்கிறதுனால நிறைய மீன் பிடிக்கும். இந்த மாமா போட்டுட்டாங்க. கடிக்குதுன்னு நினைக்கிறேன். மாட்டிக்கிட்டு ஒரு மீன் மாட்டிக்கிட்டு பாருங்க எப்படி வருது பாருங்க. சின்ன மீன் தான். பாருங்க, குட்டி மீன். உள்ளே விட்டுரும். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சு. இந்த மீன் பிடிக்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நல்லா மோட்டிவேட்டாக இருக்கும்.